கோவை மாநகராட்சி நிர்வாகம் இன்று மார்ச் 12ஆம் தேதி வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், கோயம்புத்தூர் மாநகராட்சியில் உள்ள பொதுமக்களுக்கு சிறுவாணி, பில்லூர் 1, பில்லூர் 2, பில்லூர் 3, ஆழியார் மற்றும் பவானி ஆகிய 6 குடிநீர் திட்டங்கள் மூலமாக குடிநீர் விநியோகிக்கப்பட்டு வருகிறது. அதன்படி சிறுவாணி அணையின் மொத்த அளவு 49.53 அடியாகும். தற்போதைய அணையின் நீர்மட்டம் 30.47 அடியாக உள்ளது. மேலும் அப்பர் பவானி அணை, பில்லூர் அணை மற்றும் பவானி ஆறு ஆகிய அணைகளின் மொத்த அளவு 100 அடியாகும். தற்போதைய அணையின் நீர்மட்டம் 80 அடியாகும் மற்றும் ஆழியார் அணையின் மொத்த அளவு 120 அடியாகும். தற்போது அணையின் நீர்மட்டம் 7345 அடியாக உள்ளது. மேற்கண்ட அணைகளில் தற்போது போதிய அளவு நீர் இருப்பு உள்ளது. தினமும் சராசரியாக சுமார் 290 MLD சேகரம் செய்து குடிநீர் விநியோகம் செய்யப்பட்டு வருகிறது. மேலும் கோயம்புத்தூர் மாநகராட்சிக்கு குடிநீர் வழங்கும் அணைகளில் தற்போது போதிய நீர் ஆதாரம் உள்ளது என மாநகராட்சி நிர்வாகம் மூலம் பொதுமக்களுக்கு தெரிவித்துக் கொள்ளப்படுகிறது.